வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன். Manivannan, Pirabanca Sakthi. The journey of souls அப்படின்ற இந்த புத்தகம், அதாவது டாக்டர் மைக்கேல் நியூடன் எழுதின இந்த புத்தகம் ஆன்மாக்களின் பயணம் அப்படிங்கிறதனுடைய கருத்தாக்கத்தை நம்ம பார்த்துட்ருக்குறோம். அதில் அவர் வந்து அவருடைய வாடிக்கையாளர்கள்ட்ட அறிதுயில் நிகழ்வில் அவங்களுடைய போன பிறவிகளை பற்றியெல்லாம் செய்திகளை எடுக்கும்போதும் இதில் கிட்டத்தட்ட ஒரு 29 நிலைகள் நம்ம வந்து பார்த்துருக்காரு. 29 வேறுபட்ட மனிதர்கள், அவங்களுடைய இப்போ நம்பிக்கைகள், அவங்களுடைய எண்ணங்கள்லாம் வேறு வேறு மாதிரியாக இருந்தது. ஆனால் அவங்களுடைய எல்லாருடைய சில பேர் வந்து பார்த்திங்கன்னா கடவுள் நம்பிக்கை உள்ளவங்களாக இருப்பாங்க, சில பேர் கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்களாக இருப்பாங்க. அப்படி எல்லாரும் யாராக இருந்தாலும் சரி, ஆனால் இந்த நிகழ்வுகளில் வந்து அவங்கள்ட்டேருந்து தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது அவங்களுடைய எல்லா செய்திகளும் ஒரே மாதிரியாக இருந்துச்சு, ஒரே மாதிரியான கருத்து. இப்போ நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம நிகழ்வு 23 பார்த்துட்ருக்குறோம். அப்போ அதனால தான் அதை பற்றிய ஒரு நிகழ்வு வந்து இங்கே நமக்கு அந்த புத்தகமாக அவர் தந்திருக்காரு. அந்த செய்தியை நம்ம பார்க்குறோம். இப்போ தான் இந்த வீடியோவை நீங்கள் முதல் தடவையாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே பெல் ஐக்கானை ஆல்னு கிளிக் பண்ணிக்கோங்க. ப்ளேலிஸ்ட்டில் போனீங்கன்னா நிறைய டாபிக் இருக்குதுங்க. அதில் உங்களுக்கு பிடிச்ச டாப்பிக்கை நீங்கள் எடுத்து உங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்தி கொள்ளலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த தெசியோட ஒரு தொடர், அந்த உரையாடல் தொடருதுங்க. நீ ஆன்ம உலகில் திரும்பி வந்ததும் சுயமாக சுமத்தி கொண்ட தனிமையிலேருந்து வெளிவந்த பின்னும் நீ சாதாரணமாக என்ன செய்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. நான் என் சங்கத்தின் உறுப்பினர்களோடு இணைகிறேன். உன் சங்கத்தில் எத்தனை ஆன்மாக்கள் இருக்கிறாங்க? 9. உடனே அடுத்த முடிவுக்கு வெகு விரைவில் தாவி, ஓ, எனவே குமராவின் தலைமையில் நீங்கள் 10 பேரும் ஒரு ஆன்ம குழுவினரா அப்படின்னு சொல்லி இவர் கேட்குறாரு. இல்லை, அவர்கள் என் பொறுப்பு, இந்த 9 பேரும் இவங்களுடைய. அப்படியானால் இந்த 9 ஆன்மாக்களுக்கும் நீ கற்பிக்கின்ற மாணவர்களா? அப்படி சொல்லலாம். அவர்கள் அனைவரும் ஒரு குழுவில் இருக்கும் உன், அதாவது கொத்தாக இருக்கக்கூடிய உன் சங்கத்தை சேர்ந்தவர்கள் என்று நான் ஊகிக்கிறேன். இல்லை, என் சங்கம் 2 வெவ்வேறான குழுக்களால் ஆக்கப்பட்டது. அது ஏன் அப்படி அப்படின்னு இவர் கேட்குறாரு. அவர்கள் வெவ்வேறான படிவரிசையில் இருக்கின்றார்கள். அப்போனா வெவ்வேறு மட்டங்களில் இருக்கிறாங்கன்னு அர்த்தம். அந்த நிலைகள் சொல்கிறோம் இல்லையா, அதில் இருக்காங்க. இருந்தாலும் இந்த 9 பேருக்கும் நீ தான் ஆன்மீக ஆசிரியரா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. நான் என்னை காவல் காப்பாளர் என அழைக்க விரும்புகிறேன். என் சங்கத்தின் 3 பேர் காவல் காப்பாளர்களும் கூட. நல்லது, மற்ற 6 பேர் யார்? அவங்க ஒன்றே அதை பற்றி பெருசாக இது பண்ணிக்காமல் காவல் காப்பாளராக இல்லாதவங்க அப்படின்னு சொல்கிறான். நீ விரும்பினால் தெசி, நான் இதை என்னுடைய வார்த்தைகளை உபயோகித்து தெளிவுபடுத்த விரும்புகிறேன். நீ மூத்த காவல் காப்பாளராக இருந்தால் உன் சங்கத்தின் மூவர் நான் உன் சங்கத்தின் மூவர் நான் இளைய வழிகாட்டி என அழைப்பவர்களாக இருக்க வேண்டும். ஆம், ஆனால் மூத்த இளைய என்ற வார்த்தைகள் எங்களை தன்னிச்சையாட்சி நடத்துபவராக சித்தரிக்கிறது. நாங்கள் அதுவல்ல. அப்போது எந்த இடத்துலையுமே அவங்கள வந்து ஒரு ஆதிக்கம் செலுத்துகிறவங்களாகவோ அந்த மாதிரி யாருமே அவங்க இது பண்ணுறதில்ல அப்படின்றது நமக்கு தெரியுதுங்க. அப்போ டாக்டர் சார், படிவரிசையை சுட்டி காட்டுவது என் நோக்கம் இல்லை. எனக்கு அது ஒரு பொறுப்பை சுலபமாக அடையாளம் காண்றது தான். மூத்த என்ற வார்த்தை ஒரு முன்னேற்றமடைந்த ஆசிரியர் என பொருள்படுவதாக கருதுகிறது. நான் குமராவை ஒரு ஆசான் ஆசிரியராகவோ அல்லது ஒருவேளை கல்வி மேலாளராகவோ நான் கூப்பிடுவேன், அழைப்பேன் அப்படின்னு இவர் சொல்கிறாரு. உடனே அதுக்கு தெசி, மேலாளர் சர்வாதிகாரி என்று பொருள்படாத வரையில் அது சரி என்று நான் வந்து, அதாவது மேலாளர் அப்படிங்கிறவர் சர்வாதிகாரி அப்படிங்கிற பொருள்படாத வரையும் அது சரி என்று நான் எண்ணுகிறேன் அப்படின்னு சொல்லி தேசி சொல்கிறான். அது அவ்வாறு பொருள்படவில்லை. இப்போது தேசி, உன் சங்கத்தின் எல்லா ஆற்றல் நிறங்களையும் நீ காணக்கூடிய ஒரு இடத்திற்கு உன் மனதை செலுத்து. காவல் காப்பாளராக இல்லாத 6 ஆன்மாக்களும் எதை போல காணப்படுகிறார்கள் அப்படின்னு தெசி வந்து அழுக்கடைந்த பனித்திரள்கள் போல. அவர்கள் நிறத்தில் வெண்மையாக இருந்தால் மற்றவர்கள் எப்படி இருக்கிறார்கள்? இன்னும் சின்ன இடைவெளிக்கு பிறகு நல்லது, இருவர் ஒரு மாதிரியான மஞ்சள் நிறம். நாம் ஒன்று குறைவாக இருக்கின்றோம். 9ஆம் உறுப்பினரை பற்றி என்ன? அது அன்ட்ரஸ். அவன் மிகவும் நன்றாக இருக்கின்றான். அவன் பேர் அன்ட்ரஸ். அவன் மிகவும் நல்லா இருக்கான். அவனுடைய ஆற்றலின் நிறத்தை நீ சொல்ல. அவன் நீளமாக மாறிக்கொண்டிருக்கிறான். ஒரு மிகச்சிறந்த காவல் காப்பாளர். அவன் விரைவில் என்னை விட்டு விலகி சென்று விடுவான். அவன் வந்து ஒரு நல்ல காவல் காப்பாளர் இருக்கான் அப்படின்னா அவன் என்னை விட்டு விலகியில் போயிடுவான் அப்படின்னு. உன் சங்கத்தின் எதிர்முனைக்கு நாம் செல்வோம். நீ எந்த உறுப்பினரை பற்றி மிக்க அக்கறை கொண்டிருக்கிறா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஓஜோனாவின் ஏராளமான வாழ்க்கையிலிருந்து அன்பும் நம்பிக்கையும் காயத்தை தான் கொண்டு வருகிறது. ஓஜோனாவின் அவங்களுடைய வாழ்க்கை வந்து பார்த்தா அப்படி தான் இருக்குது. திட நம்பிக்கை அவள் கொண்டுள்ளாள். நான் வெளியே கொண்டு வர விரும்பும் நேர்த்தியான பண்புகள் அவளிடம் உள்ளன. ஆனால் இந்த மனப்பான்மை அவளை தடுத்து நிறுத்துகிறது. ஓஜானாவுடைய மற்றவர்களை விட மெதுவாக முதிர்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறாரா? அப்போ அந்த ஓஜானாங்கிறவங்க வந்து மற்றவங்களை விட மெதுவாக முதிர்ச்சி அடைஞ்சிட்ருக்காங்களா? தவறாக புரிஞ்சுக்காதீங்க. அவர்களுடைய முயற்சி நான் பெருமைப்படுகிறேன். நான் விரும்பும் சிறந்த கூர் உணர்வு திறனும் நேர்மையும் அவள்கிட்ட இருக்குது. என்னுடைய கூடுதலான கவனம்தான் அவளுக்கு தேவைப்படுது அப்படின்னு டாக்டர் ஒன்று கேட்குறாரு. காவல் காப்பாளர் ஆசிரியராக ஆண்ட்ரஸ் அடைந்துள்ள பண்புகளில் எதை நீ ஓஜனாவிடம் காண விரும்புகிறாய்? ஆண்ட்ரஸ் வந்து நீல நிறத்தை நோக்கி போயிட்டுருக்கிறாரு அப்படின்னு சொல்கிற, அப்போ அதில் இருக்க பண்பு எது இதில் ஓஜனாவிட்ட இருக்குது அப்படின்னு கேட்கு. மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளுதல், அதாவது தயக்கம் இல்லாமல் மாற்றத்தை ஏற்றுக்கிறது. உன்னுடைய சங்கத்தில் உள்ள 9 உறுப்பினர்களும் உன் கற்பித்தலின் கீழே வந்து ஒன்றாய் ஓரளவுக்கு ஒரு சீராக முன்னேறாங்களா அப்படின்னு நான் தெரிஞ்சுக்க ஆர்வம் கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி இவர் கேட்குறாரு.
அது முற்றிலும் உண்மைக்கு புறம்பானது. ஏன்? ஏன்னா அங்கு நடத்தையிலும் நேர்மையிலும் வித்தியாசங்கள் இருக்குது. இங்கே நடத்தையிலும் நேர்மையிலும் வித்தியாசங்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லது. நடத்தை நேர்மையின் காரணத்தால் ஆன்மாக்களுக்கிடையே கல்வி பயிலும் தரங்களிலும் வித்தியாசம் இருந்தால் ஒரு ஆன்மா தேர்ந்தெடுக்கும் மனித மூளையின் மனம் சார்ந்த திறமைகளுடன் இது எவ்வாறு சமப்படுத்தப்படுது அப்படின்னு சொல்லி இவர் கேட்குறாரு. அது சமப்படுத்தப்படவில்லை. நான் ஊக்கத்தை பற்றி பேசி கொண்டிருந்தேன். பூமியில் நம் விரிவாக்கத்தின் பாதையில் பௌதிக மூளையின் பல வேறுபாடுகளை உபயோகிக்கிறோம். இருந்தாலும் ஒவ்வொரு ஆன்மாவும் அதன் நேர்மையால் இயக்கப்படுகிறது. எல்லா ஆன்மாவும் எதால் இயக்கப்படுதுன்னா அதனுடைய நேர்மையால் இயக்கப்படுது அப்படின்னு சொல்கிறாரு. உடனே டாக்டர் அடுத்து கேட்குறாரு, ஒரு ஆன்மாவின் நடத்தை என்று இதைத்தான் நீ சொல்கிறாயா? ஆம், ஆசையின் தீவிரம் நடத்தையின் ஒரு அங்கமாகும். ஆசையோட தீவிரம் தான் ஒரு நடத்தையோட அங்கம். நடத்தை ஆன்மாவின் அடையாளமாக இருந்தால் ஆசை எங்கு வருகிறது? சிறப்புற விரும்பும் இயக்கம் ஒவ்வொரு ஆன்மாவிற்கும் உள்ளானது. ஆனால் இது கூட வாழ்க்கைக்கிடையே நிலையற்றிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆகவே ஆன்மாவின் நேர்மை இதற்குள் எங்கே பொருந்துகிறது அப்படின்னு சொல்லி திரும்ப கேட்குறாரு. ஆசையின் பெருக்கம் சுயத்தை பற்றியும் செயல் நோக்கங்களை பற்றியும் அந்த அளவுக்கு நேர்மையாக இருக்க ஆர்வம் கொள்ளுதல் நேர்மையாகும். அதனால் மூல முதலிற்கான வழியின் முழு விழிப்புணர்வு சாத்தியமாகும் அப்படின்றத அவங்க சொல்கிறாங்க. எல்லா அடிப்படையிலான அறிவுள்ள ஆற்றலும் ஒன்று அப்படின்னா ஆன்மாக்கள் தங்களுடைய நடத்தையிலையும் நேர்மையிலையும் ஏன் வித்தியாசமாக இருக்கிறாங்க அப்படின்னு இவர் கேட்குறாரு. ஏன்னா பௌதீக வாழ்க்கையுடன் அவர்களுடைய அனுபவங்கள் அவர்களை மாற்றுது. அவங்க என்ன பண்ணாங்கன்னா எல்லாம் ஒன்றா தான் ஒரே மூல முதலாக இருந்தாலும் இந்த பௌதீக வாழ்க்கையில் வர்றப்ப அந்த அனுபவம் வந்து அவங்கள மாற்றுது. இது திட்டமிடப்பட்டது. அந்த மாற்றத்தினால தான் ஒவ்வொரு ஆன்மாவின் திரளான அறிவாற்றலுக்கு புதிய பொருள்கள் சேர்க்கப்படுது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. இதுதான் பூமியின் மீது மனித பிறப்பு பற்றி அனைத்துமா? இந்த இதுதான் பூமியில் உள்ள மனித பிறப்போட அனைத்துமா அப்படின்னா மனித பிறப்பு ஒரு முக்கியமான கருவி. ஆம், சில ஆன்மாக்கள் மற்றவர்களை விட கூடுதலாக விரிவடையவும் தங்கள் உள்ளாற்றலை அடையவும் இயக்கப்படுறாங்க. ஆனால் நாம் அனைவரும் இறுதியில் அவ்வாறே செய்வோம். ஏராளமான பௌதீக உடல்களிலும் வேறுபட்ட சூழ்நிலைகளிலும் இருக்கிறது நம்முடைய உண்மையான சுயத்தின் இயல்பை விளக்குது, விரிவாக்குது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. உடனே டாக்டர் கேட்குறாரு, இந்த உலகத்தின் மீது வாழ்க்கையின் உள்நோக்கம் ஆன்மாவின் தனித்துவத்தின் இம்மாதிரியான சுய சாட்சாத்கரமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ வந்து எந்த உலகத்தின் மீதும் அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. நல்லது, ஒவ்வொரு ஆன்மா எல்லா உலகத்துலேயுமே அதுதான் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. நல்லது, ஒவ்வொரு ஆன்மாவும் சுயத்துடனும் ஆழ்நிலையில் தன்னை இழந்திருந்தால் தன்னலம் கொண்ட மக்களின் உலகம் ஏன் இருக்கிறது என்பதை விளக்காததா அப்படின்னு சொல்லி இவர் கேட்குறாரு. இல்லை, நீ தவறாக பொருள்படுத்துகிறாய். நிறைவேற்றம் என்பது சுயநலமான வழிவகைகளுக்காக உயர் சுயத்தை உருவாக்குதல்ல. ஆனால் வாழ்க்கையில் மற்றவர்களுடன் ஒருமைப்பாட்டை அனுமதிப்பதற்காக அது நடத்தையும் ஒருமைப்பாட்டையும் கூட காண்பிக்கிறது. இது ஒழுங்கு நெறி நடத்தையாகும். அதாவது ஒவ்வொரு ஆன்மாவினுடைய கல்வியாக இருக்கட்டும், ஒவ்வொரு ஆன்மாவினுடைய வளர்ச்சியாக இருக்கட்டும், இந்த ஆன்மாக்கள் வளரணும் அல்லது இது பண்ணணும் அப்படின்னாலே அது எது சார்ந்ததாக இருக்குது அப்படின்னா அவங்களுடைய நடத்தை சார்ந்ததாக தான் இருக்குது அப்படிங்கிறது தான் முக்கியமாக சொல்கிறாங்க. அடுத்து ஓஜனாவினுடைய ஆண்ட்ரஸை விட குறைவாக நேர்மை உள்ளவளா? அவள் சுய வஞ்சனையில் ஈடுபடுறா அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி இவங்க சொல்கிறாங்க. ஒரு ஆன்மீக வழிகாட்டியாக உன் சங்கத்தின் 9 உறுப்பினருக்கும் செயலூக்கத்துடன் எவ்வாறு கடமை செய்கிறாய்? அதே நேரத்தில் உன்னுடைய சொந்த பாடங்களை முடிக்க பூமியில் மனித பிறவி எடுக்கிறாய் என நான் ஆச்சரியப்படுறேன் அப்படின்னு சொல்லி இவர் கேட்குறாரு. அது என் மனங்குவிதலை சிறிதளவு பாதித்தது. ஆனால் தற்சமயம் ஒரு குழப்பமும் இல்லை. அது ஆரம்பத்தில் எனக்கு கொஞ்சம் சங்கடமாக இருந்துச்சு, ஆனால் இப்போ எந்த ஒரு குழப்பமும் எனக்கு இல்லை அப்படின்றாங்க. இதை நிறைவேற்ற உன்னுடைய ஆன்மாவின் ஆற்றலை நீ பிரிக்க வேண்டுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஆம், ஆன்மாக்களின் இந்த திறமை இரண்டையும் நிர்வாகம் செய்ய அனுமதிக்குது. அதாவது என்னென்னா, பூமியில் இருத்தல் என் சங்கத்தின் உறுப்பினரை நேராக உதவும், அதே சமயத்தில் பூமியில் இருக்கக்கூடிய என்னோட சங்கத்தை சார்ந்த உறுப்பினருக்கு நேராக உதவி செய்யும், அதே சமயத்தில் எனக்கு உதவும் அதை அனுமதி கொடுக்குது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஆன்மாக்கள் தங்களை பிரித்து கொள்ளலாம் என்ற கருத்து உருவகிக்க ஒரு எளிதான விஷயம் இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு ஒரு டாக்டர் சொல்கிறாரு. நீ பயன்படுத்தும் பிரித்தல் என்ற வார்த்தை சரியானதல்ல. எங்களுடைய எல்லா பாகமும் இன்னும் முழுமையானது. முதலில் அதற்கு பழக்கப்படுவது சிறிது நேரம் எடுத்துக்குது அப்படிங்கிறது மட்டும்தான் நான் சொல்கிறேன். ஏன்னா ஒரே நேரத்தில் நீ ஒரு காரியத்திட்டத்துக்கும் கூடுதலாக நிர்வாகம் செய்கிறாய் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. ஆகவே பன்மடங்கான செயல்களை கொண்டிருப்பதால் ஒரு ஆசிரியராக உன் திறன் குறைவடைவதில்லையா அப்படின்னு சொல்லி இவங்க கேட்குறாரு. சிறிதளவு கூட கிடையாது, கொஞ்சம் கூட அது குறையிறதில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மனித உடலுடன் பூமியில் இருத்தலையா அல்லது ஆன்ம உலகில் தனித்துரிமையான ஆன்மாவாக இருத்தலையா உன் அறிவுரையின் முக்கியத்துவமிக்க உந்து விசையாக நீ எதை கருதுறா? நீங்கள் மனித உடலோடு இருந்துட்டு கொடுக்குற அறிவுரையா இல்லை ஆன்ம உலகத்திலிருந்து கொடுக்குற அறிவுரையில் எது முக்கியத்துவமாக நீ கருதுற அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அவை இரண்டு வித்தியாசமான அமைப்புகள். என் அறிவுரை பல வகையானது, ஆனால் எதுவும் குறைந்த திறனுள்ளதில்லை, ரெண்டுமே ரொம்ப சமமாக தான் இருக்கும் அப்படின்றதான் அவங்க தெசி சொல்கிறாங்க. உடனே டாக்டர், அமைப்பை சார்ந்த சங்க உறுப்பினர்களிடம் உன் அணுகுமுறை வித்தியாசமாக இருக்குமா? ஆம், இருக்கும். ஆன்ம உலகம் கல்விக்கான பிரதான மையம் என்று நீ கூற மாட்டாயா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அது மதிப்பாய்விற்கும் பகுப்பாய்விற்கும் மையமாகும், ஆனால் ஆன்மாக்கள் ஓய்வெடுக்கவும் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி தேசி சொல்கிறாங்க. அப்போ பூமியில் உன் மாணவர்கள் வாழும்போது நீ அவர்களுடைய வழிகாட்டி என்றும் நீ அவர்களுடன் எப்பொழுது இருக்கிறாய் என்றும் அவர்கள் அறிவாங்களா அப்படின்னு சொல்லி இவர் கேட்குறாரு. சிரிச்சிட்டே, சிலருக்கு மற்றவர்களுடைய அதிகமாக தெரியும், ஆனால் ஏதோ ஒரு சமயத்தில் அவர்கள் அனைவரும் என் செல்வாக்கை உணர்றாங்க. கொஞ்சம் பேருக்கு தெரியும், கொஞ்சம் பேர் என்னுடைய செல்வாக்கை உணர்றாங்க அப்படின்னு சொல்லி இவர் சொல்கிறார். தெசி, தற்போது நீ ஒரு பெண்மணியாக பூமியில் என்னுடன் இருக்கிறாய். உன் சங்கத்தின் உறுப்பினர்களுடன் நீ தொடர்பில் இருக்க முடிகிறதா? நான் கூறினேனே, ஆ, முடியும். நான் கேட்பது இதுதான், இந்நாட்களில் பூமிக்கு நீ அடிக்கடி செல்லாத போது உதாரணங்கள் மூலம் கற்பித்தல் கடினம் இல்லையா அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறாரு. நான் அடிக்கடி வந்து அவர்களுடன் ஒரு மனிதர் மற்றவருடன் செய்வது போல நேராக வேலை செய்தால் அவர்களுடைய இயல்பான வெளிப்படுத்தலுடன் நான் குறுக்கிடுவேன்.
நானும் மனிதன் மேலே வந்து செஞ்சேன்னா அவங்களுடைய இயல்பான வேலையில் வந்து நான் குறுக்கிடுற மாதிரி இருக்கும். ஆன்ம உலகில் இருந்து உடலற்ற நிலையில் ஒரு ஆசிரியர் இயங்குவது போல குறுக்கிடுதலை பற்றி நீ அதே கருத்துக்களை கொண்டிருக்கிறியா அப்படின்னு சொல்லி இவர் கேட்குறாரு. ஆம், நான் கொண்டுள்ளேன். உத்திகளை வித்தியாசமாக இருந்தாலும் அது கொஞ்சம் வித்தியாசமாக அந்த உத்திகளை வந்து பயன்படுத்துவேன். மனம் சார்ந்த தொடர்பிற்காகவா? ஆமாம். தங்கள் மாணவர்களை தொடர்பு கொள்ளும் ஆன்மீக ஆசிரியர்களின் திறமை பற்றி நான் கூடுதலாக அறிந்து கொள்ள விரும்புவேன். பூமியின் மீதுள்ள 9 சங்க உறுப்பினர்களில் ஒருவருக்கு ஆறுதல் அளிக்க அல்லது ஆலோசனை கூற ஆன்ம உலகிலிருந்து நீ உண்மையாக என்ன செய்கிற அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி இவர் கேட்குறாரு. அப்போ அதுக்கு வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க, தேசி என்ன சொல்கிறாங்கன்னா எந்த பதிலுமே சொல்லலை. அப்போ அடுத்தவர் கேட்குறாரு, நான் ஏமா பேசி அவர்கிட்ட என்ன கேட்குறாருன்னா, நான் என்ன கேட்குறேன் அப்படின்னு நீ தெரிஞ்சுக்கிறியா, அதாவது கருத்துக்களை எவ்வாறு பதிய வைக்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. நான் உனக்கு கூற முடியலை, இது என்னால் சொல்ல முடியலை அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது என்ன அப்படின்னா, இங்கு ஒரு தடை ஏற்படுறதை என்னால் உணர முடியுது, ஆனால் அது வந்து நான் முறையிட முடியலை. இதுவரையில் தகவலோட தெசியும் அவள் வழிகாட்டியும் தாராள மனப்பான்மை கொண்டிருந்தாங்க அப்படின்னு தான் நான் சொல்லணும். இவ்வளோ செய்தியை கொடுத்ததுக்கு குமராவுக்கு நேராக வேண்டுகோள் விடுக்க அமர்வு வேலையை ஒரு நிமிடத்திற்கு நான் நிறுத்தி செஞ்சேன். ஏன்னா டைரெக்டாக குமராவோடு நம்ம பேசணும் அப்படிங்கிறதுக்காக நிறுத்தினேன். அப்போ அது நான் வந்து முன்னரே கொடுத்துள்ள பேச்சு, இது முன்னரே நம்ம சொல்லியிருக்கிற மாதிரி இப்போ தேசி இல்லாமல் குமராட்ட பேசணும் நேரடியாக அப்படிங்கிறதுக்காக முடிவெடுத்து கொஞ்சம் இடைவெளி விடுறேன். இந்த வீடியோவை இதோடு நம்ம நிறைவு செஞ்சுக்கலாம். அடுத்த வீடியோ நாளைக்கு தொடர்ந்து நம்ம கேட்கலாங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி. உங்கள் மணிவண்ணன்.